கேசட்லாம் உள்ள கையை விட்டு டுரு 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 சுத்துவானே அவனா?
அது செல்லுல ஒண்ணு செய்யாம பாட்டு கொடுங்க.
குடுங்க போயா.
போயா வர மரியாதை இல்லாம பேசுறேன்.
போயா.
அப்ப இது கொடுக்கலாமா?
ஒண்ணு வேணாம், ஒண்ணு இல்ல. இவருடைய திருமணத்திற்கு மரியாதைக்குரிய சிஎம் வந்துட்டாராம். என்ன அழைச்சி அட்டம் பண்ணுது உள்ள பூச்சி.
அதெல்லாம் சொல்ல வேணாம்.
நீங்க தானே மேல போனோடனே சொல்லுங்கன்னு சொன்னீங்க.
என்ன சொல்லணும்?
இத சொல்லி நீ ப்ரொமோட் பண்ணுங்க. நல்லா மைக் ஒசரம் இருந்துட்டு இங்க வாங்க, இங்க வாங்க.
நீ அசோக் குமார் தூணு மாதிரி இருந்துகிட்டு.
1 2 3 4 5 கோ.
அந்த ஆளை அழைக்கிறாங்க, அது பண்ணலாமா? அந்த ஆளை அதை கேவலப்படுத்தினா உங்களுக்கு சந்தோஷம்.
அளக்கும் போது சிரிக்கிறானா அளவா சிரிக்கிறானா அதான் முக்கியம்.
போடா காண்டா மிருகம்.
காண்டா மிருகமா? ஏங்க ஒரு ஸ்மார்ட் பாய பார்த்தா உங்களுக்கு காண்டா மிருகமா தெரியுது. கைதுட்டீங்களா? Say yes or no? No. Very good. மரியாதை உண்டு. ஏன் சொல்றேன்னு கேளுங்க. உலகத்தில் நாங்க வந்து நான் போகாத நாடு இல்ல, 70 நாடுக்கு மேல போயிருக்கேன். Swiss, Denmark, Norway, Oslo, Bergen, London, இப்படி எல்லா நாட்டுக்கும் போயிருக்கேன். எல்லா நாட்டிலையுமே எங்களை அழைப்பது ஒன்லி ஒன் இலங்கை தமிழர்கள் மட்டும்தான். தென்னிந்திய கலைஞர்களை மதிக்க தெரிந்தவர்கள் இலங்கை தமிழர்கள் மட்டும்தான். அதனால உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய பாதத்தை தொட்டு நான் வணங்கிக்கிறேன் தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக. ஏன்னா உங்களை மாதிரி ஒரு ரசிகனை உலகத்திலே பார்க்க முடியாது. எங்க ஊர்ல எல்லாம் காம நேரம் காமெடி பண்ணுவாங்க. காம நேரம் காமெடி பண்ணதுக்கப்புறம் காமெடி பண்றாருல அப்படின்னா இங்க நான் திரும்பி பார்த்தாலே அரை மணி நேரம் சிரிக்கிறேன். அதுதான் நீங்க உள்ளத்தில் வந்து எந்த ஒரு வஞ்சம் இல்லாம குழந்தை மாதிரி உட்கார்ந்து அவ்வளவு அழகா ரசிச்சு சிரிக்கிற மக்கள் இலங்கை தமிழர்கள் மட்டும்தான் உலகத்திலேயே. அதை இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். எல்லாம் சேர்ந்து ஒரு தடவை நல்லா கைத்தட்டிக்கங்க. முதல்ல என்னைய பத்தி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இங்க எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஏன்னா ஒரு சரியான தொகுப்பாளர் இருந்தாலும் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். இதுவரை 110 படங்கள் மேல நடிச்சிட்டேன். தளபதியோட, தலையோட, எல்லாரோடையும் நடிச்சிட்டேன்.
கிட்டத்தட்ட 18,000 மேடைகள் மேல நிகழ்ச்சி பண்ணிட்டேன். இதோடு இந்த மேடையெல்லாம் சேர்த்தா 18,000க்கு மேல தாண்டி இருக்கும். 18,000 மேடைகளுக்கு மேல நிகழ்ச்சி பண்ணியிருக்கேன். நான் மைக் பிடிச்சி இந்த வருஷத்தோட 33 ஆண்டுகள் ஆகுது. 33 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், ஸ்டேஜ் எக்ஸ்பீரியன்ஸு. தொலைக்காட்சியில் வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே தமிழக முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய கலைஞர் ஐயா அவர்கள் கையில சிறு வயதில் கலைமாமணி விருது வாங்கின ஒரே ஆள் நான் மட்டும்தான். 3 டாக்டரேட் வாங்கியிருக்கேன். South Africa, North America, Global University, இந்த மாதிரி 3 டாக்டரேட். இப்படி எத்தனையோ விருதுகள், எத்தனையோ மேடைகள் பார்த்தா கூட ஒரு கலைஞனுக்கு சரியான போதை என்ன தெரியுமா? ஒரு கலைஞனுடைய போதை, ஒரு கலைஞனுடைய போதை என்ன? கைத்தட்டல் மட்டும்தான் எங்களுடைய மிகப்பெரிய விருது. அதை நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சொன்னதுக்கு அப்புறம் செவனேன்னு உட்காந்துருக்கேன் பத்தியா? Very good. அந்த மாதிரி கைத்தட்டலுக்காகவே பிறந்தவங்க நாங்க. நீங்க கை தட்ட தட்ட நிகழ்ச்சி ஏறிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். அருமையான ஆடியோ. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்லுவேன். ஏன் ஆடியோக்காரரை சொல்றேன் அப்படின்னா, எப்பயுமே எனக்கும் ஆடியோக்கும் வந்து எல்லா மேடையிலையுமே நான் ஆடியோ ரொம்ப லவ் பண்ணுவேன். ஆடியோ இன்ஜினியர் இருப்பா சாமி ஐயா இங்க வாங்கய்யா, பெரிய கலெக்டர் கூட்டோட வந்துருவாரு. வாங்க இங்க வாங்க, கொளுத்து வேலை செய்யற மாதிரி வாங்க. நீங்க ஆடியோ போட்டுட்டு இருக்கியா? எப்பயுமே ஆடியோ இன்ஜினியரை நான் ரொம்ப மதிப்பேன். ஏன் தெரியுங்களா? இப்ப நான் வந்து கோவிச்சுக்கிட்டு சில நேரத்துல மைக் சரியில்லைன்னா என்னடா பண்ற ஆடியோ, வெங்காய ஆடியோ நோடா ஆளு மண்டையில பாரு அப்படின்னு சொல்லிட்டேன்னு வைங்க. இவன் ஒண்ணுக்கு போற நேரத்துல ஒரு வயரை புடுங்கி விட்டு போயிட்டேன்னு வைங்களேன், அப்ப அந்த வயரை எடுத்து எங்க சொருகுறதுன்னு எனக்கு தெரியாது. நான் படாத பாடுபட்டுறேன். எங்களை மாதிரி ஆட்களுக்கு இது வந்து பொண்டாட்டி மாதிரி கட்டி பிடிச்சிட்டே இருக்கணும். வயர் வச்ச மைக்கை வந்து வப்பாட்டி மாதிரி, அதை எப்ப வேணாலும் புடுங்கலாம். இது வந்து சம்சாரம் மாதிரி. அதனால ஆடியோ இன்ஜினியர் வந்து நான் எப்பவுமே லவ் பண்ணுவேன். செல்லம், யாரும் அவாய்ட் பண்றேன். செல்லம், உன் பேர் என்னம்மா? பிறவி. பிறவி. இப்படி ஒரு பிறவியை நம்ம பார்த்ததே இல்லையப்பா. இந்த பகுதியிலே கல்யாணம், காது குத்து, குடும்ப நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அணுக வேண்டிய ஒரே ஆடியோ பிறவி ஆடியோ, பிறவி ஆடியோ. போதுமான விளம்பரம் போறேன்.
எப்படி பாருங்க, எப்படி பெற்றவங்க எப்படி பேர் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? பிறவி. நமக்கு பிறப்பானா பிறக்க மாட்டானா, எப்படி பிறந்துடுறான். இன்னைக்கு நம்ம வந்து ஒண்ணு சேர்றதுல பிறந்துடுறான் அப்படின்னு பிறந்தவன் அந்த பிறவி. அதனால அந்த பிறவி பயனை நீ அடைஞ்சிட்டடா போடா. இனிமே வந்து யாழ்ப்பாணத்துல எந்த நிகழ்ச்சினாலும் உன்னுடைய ஆடியோ தான்டா, பிறவி பயன் அடைஞ்சிட்ட போடா. இந்த மாதிரி நிறைய நம்மளை சுத்தி, நான் எப்பயுமே வரும்போது சுத்தி இருக்க விஷயங்களை வச்சு நிறைய அப்படியே டிராவல் பண்ணி, சுத்தி இருக்க விஷயங்களை நிறைய டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் கேவலப்பட்டதில் ஹைலைட்ல கேவலப்பட்டதை சொல்லவா வேணாமா? எது ஏண்டா, ஒரு பெரிய மனுஷன், இளம் தாத்தா, பேரன் பிறந்து 7 மாசம் ஆச்சு, கேவலப்பட்ட விஷயத்த சொல்லணுமா வேணாமான்னா நீ என்ன சொல்லணும்? சார் சார் வேணாம் சார் அப்படின்னு சொல்லாம சொல்லுங்க சார். அவ்வளவு சந்தோஷம் நான் கேவலப்படுறதுல. இப்ப நம்ம கண்ணன் இருக்கார் இல்லையா, கோயில் தர்மகர்த்தா, அவர்தான் கோயில் தர்மகர்த்தா. எங்க இருக்காரு கண்ணன்? முதல் நாள் அவருடைய வாய்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு நான் பார்த்தேன். எப்படி தெரியுமா இருக்கும் ஒரு கோயில் தர்மகர்த்தாவுடைய வாய்ஸ்? என்னப்பா கொட்டுக்காரங்க வளர்க்கலாம், எங்கப்பா போனாங்க, சீக்கிரம் வர சொல்லியா, தேர் எடுத்து போகணும், முருகனுக்கு அபிஷேகம் பண்ண வர சொல்லியா இருக்கும். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு 10வது நாள் அவருடைய வாய்ஸ் எப்படி தெரியுமா மாறிடும்? கண்ணனுடைய வாய்ஸ், மதியம் 2 மணிக்கு கூழ் ஊத்தணும், எல்லாரும் வாங்கப்பா, இப்படி ஆயிரும். இது மாதிரி மதுரைக்கு பக்கத்துல ஒரு ஊரு, அந்த ஊர் பேர் சொல்றேன், திருநெல்வேலி பக்கத்துல. உண்மையிலே அப்படி ஒரு ஊர் இருக்கு, படுக்க பத்து. ஊர் பேர் என்ன? படுக்க பத்து. நான் மேடைக்கு ஏறணும்னு கேட்டேன், படுக்க பத்துனா எந்திரிக்க எவ்வளவுன்னு கேட்டேன். செருப்பு கழட்டி அடிச்சு விரட்டி விட்டாங்க. அப்படி ஒரு ஊர்ல ஒரு தர்மகர்த்தா வந்து நிகழ்ச்சியில வர்றாரு. என்னை ஒரு நண்பன் வந்து மேலே ஏற்றி விட்டு போயிட்டான். ஏ எப்படியோ நிகழ்ச்சி நல்லபடியா பண்ணி கொடுத்துட்டு போயான்ட்டு ஊருக்கு போயிட்டான் கலாணி பையன். இப்ப நான் மேடையில உட்காந்துருக்கேன், நல்லா கேளுங்க, உண்மையிலேயே நடந்த கதை. நான் உண்மையிலே கேவலப்பட்டதுதான் உங்கள்கிட்ட சொல்றேன். உட்கார்ந்துருக்கேன், தர்மகர்த்தா வர்றாரு. ஏங்கப்பா இன்னைக்கு 10ஆம் நாள் திருவிழா நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும், பிரச்சனை பண்ணாதீங்க. இன்னைக்கு நமக்காக தம்பி தம்பி உன் பேர் என்னையா அப்படின்னாரு. ஐயா ரோபோ சங்கர். சோபா சேகர். சோபா சேகர் என்ன செய்வீங்க அப்படின்னாரு. சோபா சேகரா? ஐயா நான் வந்து இந்த மிமிக்ரி இதெல்லாம். அதான் ஐயா முக்கியம். ஒவ்வொரு உருண்டையும் தனித்தனியா எடுத்து காமிக்கணும். உருண்டை எடுத்து காமிக்கணுமா? நான் என்ன மேஜிக் ஷோவா பண்ண வந்தேன்? இதுல அந்த ஆள் பேசின இங்கிலீஷ்ல நான் மிரண்டேங்க. லேடிஸ் பக்கம் லேடிஸ் உட்காருங்க, பெண்கள் பக்கம் பெண்கள் உட்காருங்க, ஜென்ஸ் பக்கம் ஜென்ஸ், ஆண்கள் பக்கம் ஆண்கள், சில்ட்ரன்ஸ் குழந்தைகள்லாம் தனித்தனியா விட்டுருக்கேன். தம்பி டிவியில பண்ற மாதிரி காமெடி பண்ணாதீங்க, எங்க ஊருக்காரனுக்கு காமெடி பிடிக்காது, நகைச்சுவை மட்டும் பண்ணிவிட்டு போங்கன்ட்டாரு. நான் நெஞ்ச புடிச்சிட்டேன், ஆத்தாடி கொலகார கூட்டத்துல வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு. அதுக்கப்புறம் மைக்க வாங்கினா எல்லாம் இதே மாதிரி ஒரு 10,000 பேருங்க. எனக்கும் கிழவிகளுக்கும் எங்கேயோ போனாலும் இப்போ பார்த்தேன்ல செல்வகுமாரி, அது மாதிரி. ஏய் செல்வகுமாரி, அடியே, ஏய் I love you, oh my God. இந்த மாதிரி ஏஜ்டு பேர்சனை பார்த்தா நான் இமீடியட்டா மர்டர் பண்ணிடுவேன். அது என்னுடைய பழக்கம். 85 வயசு தாண்டி நான் ஒரு மேடையில் நிற்கிறேன், முன்னாடி ஒரு கிழவி உட்கார்ந்தா முதல்ல மர்டர் பண்ணிடுவேன். ஏன்னா அதுதான் எனக்கு வினையே. கூட்டத்துல எல்லாரும் சிரிக்கிறாங்க, நடு கூட்டத்துல குச்சியை ஒண்ணு இப்படி எந்திரிச்சிச்சு. ஏய், என்ன எல்லாம் வெக்கம் இல்லாம கக்கர பக்கர கக்கர பக்கம் சிரிச்சுட்டு இருக்கீ? அந்த பிள்ளை என்ன நினைக்கீங்க? நமக்காண்டி மெட்ராஸ்ல இருந்து வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு உங்களோட சிரிச்சுட்டு இருக்கீங்க. தம்பி நீ பேசுப்பா, யாரும் சிரிக்காம நான் பாத்துக்கிறேன். அடி கூடு கட்ட சிறுக்கி மாவளை சிறுக்கி. நான் வந்ததே அதுக்காகத்தான். ஜேசிபி கிரேனை வச்சு தூக்கணான்ட்டேன். இப்ப நீங்க எல்லாம் நினைப்பீங்க, ரோபோ சங்கர் ஒரு மேடைக்கு வந்தா கிங்காங் மேடைக்கு வர்றாரு, அசால்ட்டா 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா வாங்குவாப்பான்னு. அன்புக்கு மட்டும்தான் நாங்கள் அடிமை, அன்பான ரசிகர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் அடிமை. அந்த மாதிரி கண்ணனுக்கு நாங்கள் வந்து அன்புக்கு அடிமை. இதுல வந்து ஒரு காசோ ஒரு பைசாவோ எடுத்துட்டு போய் லட்ச லட்சம் கோடி கோடியெல்லாம் கொண்டு போகிறது கிடையாது. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு நிகழ்வு கலந்துட்டு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காக ஒரு சில வாய்ஸ். முதல்ல யார் வாய்ஸ் பேசணும் சொல்லுங்க. சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் என்னுடைய குருநாதர் உலக நாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் MP கமல்ஹாசன் சார் அவர்களுடைய வாய்ஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் தெனாலி திரைப்படத்துல இலங்கை தமிழை அவ்வளவு அழகாக ஒரே ஷாட்ல பேசியிருப்பாரு. அது உங்களுக்காக பிரத்யேகமா பேசுறேன். நான் இப்ப பேசி கிட்டத்தட்ட ஒரு 22 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மேடையில் உங்களுக்காக பேச போறேன். நீங்க பேசி முடிச்ச உடனே கை தட்டினாதான் நான் எப்படி பேசியிருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஓகே, கொஞ்சம் லெவல் ஏத்திக்க சொல்லும். ஏய் பிரவி, அதிசய பிரவி, லெவல் ஏத்திக்க. சரி சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் நார்மலா உலகநாயகன் அவர்கள் இந்த மேடைக்கு வந்தா எப்படி பேசியிருப்பார்?
Yeah. Well, இது ஒரு அருமையான விழா. இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுக்காக நான் வந்தமைக்கு பெருமைப்படுகிறேன். இது நிஜம், நிஜமான உண்மை. ஏன்னா நானும் நண்பர் ரஜினி அவர்களும் இதே இலங்கை பகுதியில் வேட்டையாடி விளையாடி இருக்கிறோமாம். பழைய கதை. அதையெல்லாம் சொல்லணும்னா கிட்டத்தட்ட 3 நாளாக ஆகும். அவ்வளவு பெரிய கதை. இதை விட பெருமைப்படக்கூடிய விஷயம் வேற என்னவாக இருக்க முடியும்? ஒரு கலைஞனுக்காக, கலை நிகழ்ச்சிக்காக இத்தனை மக்கள் வந்திருக்கீங்கன்னா இதற்கு நான் பெருமைப்படுகிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்டமைக்கு உங்களுக்கும் எனக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாளை நமதே.
சூப்பர். இப்ப தெனாலியில ஒரே ஷாட்ல பேசியிருப்பாரு. அந்த வாய்ஸ் உங்களுக்காக. கொஞ்சம் குற்றம் குறை இருந்தா மன்னிச்சுங்க, ரொம்ப நாள் ஆச்சு. நானும் அம்மாவும் இலங்கையிலிருந்து வந்தவங்க. நம்மட குடும்பம் பெரிதாக வேண்டும் என்று எனக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்தவங்க. நானும் பட்டு வேட்டி சட்டைகள்லாம் உடுத்து போட்டு மணவரையில் அமர்ந்திருந்தவன் நான். எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள், கூட்டம் கூட்டமாக கதைத்துக் கொண்டிருந்தார்கள். எனக்கு ஒன்று விளங்க இல்லை. எனக்கு கண்ணிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர். எல்லோரும் அழுவாதேடா, பெட்டை வந்து விடுவாள் என்று கதைத்தினார்கள். ஆனால் புகை அடித்ததனால் என்ற கண்ணிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர். சிறிது நேரம் கழித்து பார்த்தால் ஒரு கடுதாசி என் கையில் கிட்டியது. அந்த பெட்டை போயிட்டது. அப்பொழுது எல்லோரும் கூட்டம் கூட்டமாக கதைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது என்ற அம்மா மயங்கிய நிலையில், அப்பொழுது என்ற கண்ணிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர்.
அது புகையடித்திடலாம் அம்மாவுக்காக. அம்மா எழும்புங்கோ, அம்மா எழும்புங்கோ என்று கதறினான் நான். அம்மா எழும்ப இல்ல. கையை பிடித்து பார்த்தால் நாடி இல்லை, எனக்கு நாதியும் இல்லை. தமிழில் அனாதை அனாதை என்று ஒரு வார்த்தை உண்டு. அந்த வார்த்தைக்கு அன்றுதான் அர்த்தம் விளங்கிட்டது. சிரிச்சுக்கொண்டே சொல்ல வேண்டும் என்று சொன்னவர்கள் அழுது ஓட்டுகிறான். Sorry doctor, sorry, thank you. அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடித்த நடிகர் அப்படின்னா புரட்சி கலைஞர் கேப்டனுடைய ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? சத்தம் பத்தல. கேப்டன் அவர்களுடைய இல்லத்துல நான் அவரோட இருந்த காலங்கள் நிறைய. கடைசி டைம் கூட என்னுடைய குரல்லாம் கேட்டு அவர் என் கையை பிடிச்சி நெஞ்சில் வச்சுக்கிட்டு என்னை பிளஸ் பண்ணாரு. உண்மையிலே இனி ஒரு பிறவி புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி கலைஞர் கேப்டனுக்காக வந்த கூட்டம் தான் அதிகம். இதுக்கப்புறம் எந்த நடிகருக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது. புரட்சி கலைஞர் கேப்டனுடைய வாய்ஸ். ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்க அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பா இருப்பேன், எதிரிக்கு நெருப்பா இருப்பேன். புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான், இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவன் இல்லடா. இடி தரையில விழுந்தா தாங்கலாம், அதுவே உன் தலையில விழுந்தா துளசி வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசியோட வாக்கு மாறாதுடா. கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா. மேட்ச்ல இருந்தா கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சுல இருந்தா புரட்சி கலைஞர் கேப்டன் தான். Thank you. அடுத்து வேற யார் வாய்ஸ் வேணும்? திரும்ப வருவேன், வந்துகிட்டே இருப்பேன். இருங்க, உங்களுக்காக எஸ் ஏ சூர்யா ஓகேவா? S A Surya. அதாவது இப்படி ஒரு நிகழ்ச்சியில மேடையில ஏறி ஒருத்தன் தொண்டை கிளிய கத்திக்கிட்டு இருக்கேன், முன்னாடி உட்கார்ந்து பலான படம் பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னடா உன்னத்தாண்டா, ஏ சிகப்பு சட்டை உன்னதான், பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு. நேற்று மஞ்சளா இன்னைக்கு சிலுக்கா.
ஆடியோல உட்கார்ந்துக்கிட்டு அந்த மாதிரி வீடியோ தான் பார்க்காத. தனியா ரூம்ல உட்கார்ந்து பாரு. இங்க என்ன வேலைக்கு வந்திருக்கான் அதை பார்த்து ரசிக்கிறான். ஏன் எதுக்கு இருக்கா? ஆனா இல்ல, சொன்னா கேளு. ஒரே லியூசனா இருக்கு, தலையே வெடிச்சிரும் போல இருக்குடா, தலையே வெடிச்சிரும் போல. தலைவரே வந்தா வீடியோ பார்த்தா நோன்றான், வந்தா வீடியோ பார்த்தா நோன்றான். இவன் என்ன பண்ணட்டும்? Thank you. சரி, உங்களை எங்கேயா ட்ரிப்பு கூட்டு போலாமா? எந்த ஊருக்கு போலாம்? எது எந்த ஊருக்கு போலாம்? ஸ்ரீலங்காவா? சேராட்ட புடிச்சு போடா வெங்காயம் 10 மணி நேரத்துல போயிடும் போ. ஸ்ரீலங்கா எந்த ஊருக்கு போலாம்? உங்களை குதூகலமா கேட்கணும்னா யாரா கரெக்டா ஒரு ஆள் சொல்லுங்க. லண்டனா? இழுச்சா போய் நான் தானே ஓசியில கூட்டு போறதுக்கு லண்டன். மைக்க பிட்டாடி விட்டு சொல்லிக்கிறேன். இல்ல இவங்கள்ட்ட கேட்ட வேலைக்காது. நானே ஒரு ஹைதராபாத் போலாமா? ஏன்னா இப்ப உள்ள சுச்சுவேஷனுக்கு ஹைதராபாத்ல நல்ல சில்னஸா இருக்கும். நம்ம பிரதீப் என்கின்ற கண்ணன் முருகன் கோவிலுடைய எக்ஸ்பிரஸ், ஓகேவா? சென்னை சென்ட்ரல் இருந்து கிளம்புது. அரிசி பிரவி தூங்காதடா டேய், இங்க வாங்க, வாடா வாடா இங்க டக்குன்னு. இப்பதான் சிப்ப நோண்டுவேன், சிப்புக்குள்ள கைய விடுறேன். வயசு பையன், வயசு அந்த மாதிரி. இந்த மாதிரி என்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நான் கட் சொல்லும் போது ரிவர்பை கட் பண்ணணும், ரிலீஸ் சொல்லும் போது ரிலீஸ் பண்ணிடணும். இப்ப வந்து ஃபுல் எஃபெக்ட் ரிவர்ப் எல்லாமே வச்சுக்கோ. இது அடி தொண்டையில இருந்து நான் பண்ண போறேன். நீ எனக்கு நானும் சிப்பை திறந்துக்கிட்டு உன் பாட்டு ஃப்ரீயா உட்காருத போ. அதிசய பிறவி ரிவர்ப் வச்சுக்காம இல்ல, இது கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணணும், அதனாலதான். சரி சரி, லெவல் ஏத்துறா. சரி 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 சரி. ஓகே. சென்னை சென்ட்ரல் இருந்து ட்ரெயின் கிளம்ப போகுது. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு.
சாய் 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 காஃபி இஞ்சி மரப்பா, இஞ்சி மரப்பா, சமோஸ் ஏ சமோஸ் ஏ, உளுந்த வடை, போட்ட வடை, விஸ்கி பிராண்டி சாப்பிடாதீங்க, விஸ்கி பிராண்டி சாப்பிடாதீங்க. ஐயா எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாதுங்கய்யா, ஒரு 2 ரூபா கொடுங்கய்யா. ஒரு கண்ணு தெரியுதுல வெங்காயம், அப்போ 1 ரூபா கொடுறா. இப்போ இதே வந்து ஆந்திராக்குள்ள என்ட்ரி ஆகுது, அங்கே எப்படின்னு பார்த்துங்க. சரி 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 சரி. కాఫీలు, కాఫీలు, టీలు, తెలుగులు, చాయ్లు, పొండాటీలు, ఉளுந்த వడలు, ஓட்ட வடலு, சைட்ல தெரியுது தொப்புளு, சொல்றது பாலு. இப்ப இதே ட்ரெயினை கடைசியா நடிகை மும்தாஜ் இருக்காங்க இல்லையா, நடிகை மும்தாஜ் இதே ட்ரெயினை ஓட்டியிருந்தா எப்படி இருக்கும்? சினிமாவுக்கு வராம ஒரு ட்ரெயின் இன்ஜினியர் இருந்தா எப்படி ஓட்டியிருப்பாங்க? தம்பி, நகைச்சுவைக்காக பண்ணேன். பெரிய மனுஷர் ஒருத்தர் வந்து மும்தாஜ் அதெல்லாம் பண்ணாதீங்க. மும்தாஜ் வந்து உங்களுக்கு பேத்தி மாதிரி. பேத்தியை பார்த்து அப்படி பண்ணுவீங்களா? வெள்ளை சட்டை போட்ட பிச்சு விடுறேன். Super, thank you. Enjoy பண்ணீங்களா? நான் ஏற்கனவே சொன்னேன், எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு தங்கத்தட்டோ வெள்ளித்தட்டோ தேவையில்லை, உங்களை அன்பான கைத்தட்டல் தான் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் மாதிரி. நன்றி நன்றி. இதை விட வேற என்ன வேணும்? இவ்வளவு தூரம் வந்து ஒரு அன்பை வந்து எங்களுக்கு தெரிவிக்கிறீங்க எல்லா கலைஞர்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். திரும்ப இடையில வருவேன், ட்ரம்ஸ் வாசிப்பேன், பாட்டு பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன், எல்லாமே உங்களை மகிழ்விப்பதற்காக. அதனால இறுதி வரை இதே மாதிரி இருந்து எல்லா கலைஞர்களுக்கும் உங்களுடைய அன்பான கைத்தட்டலை கொடுத்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுங்க. அதுதான் எங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய விருது மாதிரி. தற்பொழுது விடைபெறுகிறேன். Love you, I love you, I love you.